அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முடீன். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். ஆ எல்லாருக்கும் தெரியும், இலங்கை வந்து வெள்ள அனர்த்தம், மண் சரிவு, சூறாவளி போன்ற பாரிய அனர்த்தங்களால பெரட்டி போடப்பட்டிருக்குது தற்போது. அதுக்காக வேண்டி இரவு பகல் பார்க்காம மீட்பு பணிகள்ல தொண்டு நிறுவனங்கள் சரி, தனிநபர்கள் சரி, அரசாங்கம் சரி, இராணுவம் எல்லாருமே பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. வரவேற்கத்தக்க விஷயம். இன மத மொழி இல்லாம பொருட்கள் வந்து, அதாவது நிவாரணப் பொருட்கள் வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. காசுகள் மூலமா வழங்குறாங்க, பொருட்கள் வழங்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் அல்லாஹ் வந்து பரக்கத் செய்யணும். அது மட்டும் இல்லாம நான் இப்ப சொல்ல போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இலங்கையில அனர்த்த காலம், அதாவது நிவாரணங்களுக்காக தனிநபர்களோட க வங்கி கணக்குகளுக்காக இருந்தாலும் நிறுவனங்களோட வங்கி கணக்குகளுக்கு இருந்தாலும் பாரிய அளவான நிதிகள் வந்து வைப்பிலிடப்படுது. உதாரணமா நாங்க சொல்றேன்னு சொன்னா, தனிநபர்கள் வந்து வெளிநாட்டுல இருக்கிற ஆக்கள், உள்நாட்டுல இருக்கிற தனவந்தர்கள் உதவி செய்யணும்னு நோக்கத்தோட நல்ல எண்ணத்தோட ரிக்வஸ்ட் பண்ற நேரம், நாங்க இப்படி உதவி செய்யறோம், யாரும் விரும்பினாக்கள் காசு போடுங்க என்று ரிக்வஸ்ட் பண்ண போக்கோல எந்த விதமான தன்னலமும் அற்று, அதாவது இவங்களுக்கு தான் இது பத்தி செய்யணும் அப்படி எதுவும் இல்லாம இன மத பா பாராம வந்து நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்டுக்கு டிபாசிட் பண்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இதுல நான் என்ன உங்களுக்கு அட்வைஸ் சொல்ல போறேன்னு சொன்னா, இப்ப ஸ்ரீலங்கால அனர்த்த நேரம், ஆனா இது இரண்டு மூன்று வருடங்களுக்கு பின்னால இது மறந்து போயிற்றும், ரைட்? ஆகவே டிபாசிட் பண்ற ஆக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல தெளிவா போடுங்க, எதுக்காக வேண்டி டிபாசிட் பண்றேன் என்று. ஃப்ளட் ரிலீஃப் இல்லாட்டி எது சரி என்ன சரி, அந்த தெளிவான டிஸ்கிரிப்ஷனை போடுங்க. ஏன்னு கேட்டா எதிர்காலத்துல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும். என்று கேட்டா கடந்த காலங்கள்ல அனர்த்தங்கள் பாதிப்புகளுக்கு உதவி செஞ்ச எத்தனையோ பேர் வந்து இன்னும் வர காட்டும் விசாரணைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இப்ப இன்றைக்கு இவ்வளவு சிக்கலான நேரத்துல காசு வார நேரம் எடுத்து நாங்க எல்லாம் செலவழிச்சிருவோம், அதாவது அனர்த்த முகாம் நிவாரணங்களுக்கு வழங்கிருவோம். ஆனா அது யாரு போட்டது, எவ்வளவு போட்டது, எப்ப போட்டது என்று எங்களுக்கு ஒரு ஒரு கிழமைக்கு பிறகு யோசிச்சா நினைவுக்கு வராது. ஆகவே டிபாசிட் பண்ற ஆக்கள் எல்லாருமே நல்லெண்ணத்தோட தான் நாங்க இதை செய்யறோம். டிபாசிட் பண்ற ஆக்கள் என்ன செய்யுங்க, உங்களோட டிஸ்கிரிப்ஷன்ல தெளிவான யாரு நீங்க யாரு என்னத்துக்காக வேண்டி டிபாசிட் பண்றீங்கன்னு போடுங்க. யார் யாரோட அக்கௌண்ட்டுக்கு அது வருதோ தயவு செஞ்சு சிறிது நேரம், ஒரு நாளில் ஒரு சிறிது நேரம் ஒதுக்கி அந்த டீட்டெயிலை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னு கேட்டா கடந்த கால அனுபவங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் எதிர்காலத்துல இப்படி உதவி செய்யற, இப்படி உயிரை கொடுத்து பணயம் வச்சு உதவி செய்யற ஆட்களுக்கு பாதிப்புகள் வரக்கூடாது என்றதுக்காக வேண்டித்தான் நான் வந்து இந்த அறிவுரை வந்து உங்களுக்கு வழங்குறேன். ஒரு நாளில் இரவுல கொஞ்ச நேரம் டைம் எடுத்து இன்றைக்கு உங்களோட பேங்க்குக்கு ஏதாவது டிபாசிட் வந்திருக்குதா, யாரால வந்திருக்கு, எவ்வளவு வந்திருக்கு என்றதை கட்டாயம் வந்து நீங்க மார்க் பண்ணி நோட் பண்ணி வைங்க. எந்த காலத்திலையும் அதை வந்து டிஸ்ட்ராய் பண்ண வானம், எப்பயும் எக்ஸஸ் பண்ணக்கூடிய மாதிரி வைங்க. எதிர்காலத்துல உங்களுக்கு இது வந்து கட்டாயம் தேவைப்படுற விஷயமாக இருக்கும். அதாவது நாங்க வந்து கொடுக்க கொடுக்கத்தான் அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்வான், வருமானத்தை வந்து பெருக்குவான். சிலாக்கள் நினைக்கிறது நாங்க கொடுத்தோம் என்று சொன்னா எங்களுக்கு வந்து எங்களோட காசு குறையும் என்று சொல்லி, இல்ல, கொடுக்க கொடுக்கத்தான் அல்லாஹ் வருமானத்தை பெருக்குவான். ஆனா இல்லாத ஆக்கள் வந்து மனதால வந்து அல்லாஹ் கிட்ட இறைஞ்சுங்க, எங்களுக்கு வருமானத்தை தான் நாங்களும் உதவி செய்யணும், துவா செய்யுங்க. இந்த வேலை செய்யற ஆக்களுக்கு தைரியத்தை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடுன்னு துவா செய்யுங்க. அது மட்டும் இல்லாம முடியுமான உதவிகளை செய்யுங்க. ஆஹ் இது முதலாவது. ரெண்டாவது வந்து கிடைக்கிற உதவிகளை வந்து தயவு செஞ்சு சரியான ஆக்களுக்கு கொடுங்க. ஒரே இடத்துக்கு திரும்ப திரும்ப போயிட்டு கொடுக்குற நேரம் வந்து உதவி கிடைக்காத நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. உணவு விடயங்கள்ல வீண் விரயம் செய்ய வேணாம். எது தேவையோ அதை மட்டும் நாங்க பகிர்ந்தளிப்போம். தேவை உள்ளவர்கள் நிறைய இருக்கிறாங்களே என்றதை கருத்துல கொண்டு உங்களோட சேவையை தொடருங்க. அல்லாஹ் என்றைக்கும் எங்களுக்கு வந்து பாதுகாப்பாகவும் உடல் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் வழங்குவான் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.